ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். இந்த நாள் முழுவதுமாக அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கொடுத்து எந்த ஒரு தீங்கும் அணுகாமல் உங்களை பாதுகாப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் பல நாட்களாக பல வருடங்களாக எதிர்பார்த்த காரியங்களையும் அவர் இன்றைக்கு கொடுப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு அவர் உங்களுக்கு தரப்போகிற அந்த நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறீர்கள். இவ்வளோ நாட்கள் நடக்காததா இன்றைக்கு நடந்துட போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்குள்ளே ஒரு வேளை நீங்கள் இருக்கலாம். தினந்தோறும் ஏதோ ஒரு வார்த்தையை நாங்கள் கேட்குறோம், அதெல்லாமே அன்றன்றைக்கு நடந்து விட போகிறதா அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, அதன் காலத்திலே எல்லாவற்றையும் நம்முடைய தேவன் நேர்த்தியாக செய்கிறவர். இன்றைக்கு அவர் ஒரு காரியத்தை உங்களுக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்றால் அது நிச்சயமாக அது உங்களை வந்து சேரும். அதற்கு முன்பதாக உங்களுடைய இருதயம் கலக்கத்தோடோ பயத்தோடோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக, தேவனிடத்திலே விசுவாசமாக இருங்கள், என்னிடத்திலே விசுவாசமாக இருங்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். அதனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறீர்கள். எப்பொழுதுமே நீங்கள் ஒரு விரக்தியான இடத்திற்கு போகவே கூடாது. ஒவ்வொரு நாள் புதிதாக ஆரம்பிக்கும் பொழுதும், இன்றைக்கு கர்த்தர் என்னோடு கூட இருந்து எனக்கு இன்றைக்கு தரப்போகிற நன்மைகளை அவர் எனக்கு தரப்போகிறார், நான் பல நாட்களாக எதிர்பார்த்த காரியங்களையும் அவர் இன்றைக்கு தரப்போகிறார் என்கிற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த நாளை நீங்கள் எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் செய்யப்போகிற எல்லா காரியங்களிலும் தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்கும். கர்த்தர் உங்களுக்கென்று இன்றைக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறீர்கள். உற்சாகத்தோடும் சந்தோஷத்தோடும் இந்த நாளில் நீங்கள் செயல்படுங்கள். இன்றைக்குரிய ஆசீர்வாதங்களை நிச்சயமாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் இனிமையாகவும் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.